பாடகர்.
பாடகரா?
நேற்று உங்களை எங்கேயோ போயிட்டேன்.
ஓ
எங்கட தளபதி நிக்கிறார்.
அதுதான் வீரா.
எஸ்.
அதாலே அமுத்தி போட்டு
சில என்ன
அனைவருக்கும் வணக்கம். நான் ரசாயினி.
நான் ஜோவேல்.
நான் தாரணி.
நான் சொல்லக்கிறேன். அப்போ இன்றைக்கு எங்கே வந்து நிற்கிறோம்னு சொன்னால் யாரு வீட்டு படகுல நிற்கிறோம். இன்றைக்கு ஒரு புது இடத்துல வந்து நிற்கிறோம்.
பழைய நிக்கிறேன்.
என்ன ஓ மழை வீட்டை நிற்கிறோம்.
பார்க்கவே விளாங்கும் என்ன எங்க வடமையா விட்டான நிக்கிறோம். நாங்க
இன்றைக்கு ஒரு புது இடத்துல நிற்கிறோம்.
தூரத்துல நிக்கிறேன்.
அப்போ புது இடத்துல நிற்கிறோம். அவருக்கு நேற்று என்ன நடந்த
ஆ இன்றைக்கு இது கல்யாண நாள்.
நேற்று
நேற்று
ஓ
அப்போ அது கூட போகவே இல்லை.
போகையில
உங்களுக்கு நேரம் இல்லாமல் போச்சு என்ன?
நேரம்
எங்களுக்கு நேரம் இல்லாம
நேரம் இல்லாம போச்சு நேற்று.
அப்போ இன்றைக்காவது ஒருக்கா சந்திச்சு நாங்கள்
போயிட்டு அதால இப்ப இன்றைக்கு
சந்திக்கணும்
மூவன் மூணு ஒன்று ரெண்டு நோக்கத்தோட விளக்கிட்டு இருக்கிறீங்க.
வலிக்கிட்டு இருக்கிறோமோ அது.
வலிக்கிட்டு இருக்கிறோமோ
நமக்கு மூணு கதைக்க போறீங்க.
ஆமா.
கதைக்க போறோமோ. அதோட ஷாருக்கா வந்து நல்ல ஸ்டைலா கதைப்பா, ஸ்டைலா கதைப்பா, ஸ்டைலா பம்பல் அடிப்பா.
ஆ என்ன
ஆளே ஒரு முடல் தான்
மாடல் கேர்ள்.
உடலுக்கு
ஆனா முடல் கேள் இன்றைக்கு அவ அப்படி நிற்க மாட்டான். ஏன் சொல்லுங்க அப்போ
நிக்க மாட்டா. என்னடா தெரியாது நாங்க வாரது.
தெரியுது.
தெரியாது, நாங்க தெரியாது.
அவ எப்பவுமே மாடல் கேர்ள் தான். நீங்க பாருங்க, நான் சொன்னேன்
சரி பாப்போம் என்ன
ஆனா எனக்கு நான் வந்து
ஆ
அவ எப்பவுமே மாடலா தான் நிப்பா தெரியுமா?
சரி பார்ப்போம், போய் பார்ப்போம் என்ன.
போய் பாப்போம்.
என்ன ஃப்ரெண்டை பத்தி என்ன தெரியாதோ?
ம் அப்படியா?
அவ பாருங்க பார்ப்போம்.
கனகாலமா ஃப்ரெண்டோ இல்லை
பின்ன என்ன ஸ்கூல்ல இருந்து ஃப்ரெண்ட் தெரியுமா?
பின்
ஸ்கூல்ல இருந்தோ?
ம் நீங்க
பாப்போம் ஒருக்கா.
சரி
பாருங்க இந்த ஃப்ரெண்டை பத்தி என்ன தெரியாது.
நல்ல ஒரு காத்து என்ன நல்ல கூட இருக்குங்க காத்து இங்க.
படலே திறந்தாச்சு.
ஆனா நல்ல கூலா இருக்கு என்ன
ம் ம் அங்கால பனை மரங்கள்
ம்
ம்
அந்த மாதிரி எங்க அதாவது தான் எனக்கு காற்று அப்படி நல்லா அடி இருக்கு, நல்ல கூலா கிடக்கு.
அதுதான்.
கூலா கிடக்கு.
ஆனா வீட்டை சுத்தி ஃபுல்லா கேமரா பாதுகாப்பு தானே?
ஓ எல்லாம் இருக்கு,
ஓ
ஆ ஆனா அழ அழகான ஒரு குட்டி வடிவான வீடு என்ன?
எல்லாம் இருக்கு கேமரா.
ஆ இங்க வந்துட்டா ஆள் நிக்குது.
நிறைய பாடகர்கள் வரையினம், வரிசையில பாடகர்கள் வரையினம்.
சாப்போ ஏன் பேசுவா?
சரி, பிந்திய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
ஓ thank you.
என்ன
ஓ உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நேற்று சொன்னா அப்பா சொன்ன நேற்று.
நாங்கள் அலுவலன்னு சொல்லி போயிட்டோம்.
திருமண நாள் வாழ்த்துக்கள். வரையலாம் போயிட்டு கோவம் எதுவும் இருக்கோ?
Thank you. ஆ சரியோ. இல்ல இல்ல என்ன கோவம் இருக்கு? நான் எல்லாமே கூட கேட்டா அப்பா சொன்னா நீங்க நேற்று எங்க
ஓ நாங்க இல்ல
ஓ இல்லை இல்லை
போயிட்டேன்னு சொல்லிட்டு.
நேத்து வெளியில போயிட்டோமோ.
அப்ப அதனால அப்படி பிரச்சனை இல்லை தானே.
சரி அது சரி. ஆமா
பிரச்சனை என்ன இந்த
ஏதும் பிஸியா நிக்கிறீங்களோ?
இல்ல இல்ல அனு எனக்கு சொல்லிட்டு அவங்கள வேற மாட்டேன்
பிஸி இல்லையா?
ஏடா
எப்படி மற்றது மனிதர்கள் நான்
அனு சொல்லிட்டாவா?
பாத்தீங்களா?
நான் இன்றைக்கு ஆளை போய் சும்மா ஏமாத்தலாம் எப்படி எதிர்பார்க்கலாம் போறோம் எப்படி?
அப்படி ரெடியில நிப்பான்னு இருப்பீங்களே.
ஓ அதான் நாங்க
உண்மையில அப்படித்தான் நினைச்சு வந்தேன் நாங்க.
அனுவுக்கு முழுக்க முழுக்க இந்த குணம் தெரியும்.
ஆ பாத்தீங்களா
ஆ
அப்போ அது பாருங்க என்னோட கழுத்து போட்டு முன்கூட்டி சொல்லிட்டார்.
அப்ப அதனாடி அவ சொல்லிட்டா. உம் ஓ
சொல்லிட்டா போன்ல பாத்தீங்களா?
அது
அனுவுக்கு எனக்கு இடையில வந்து ஒளிவு மறை இல்லை.
அது சௌரம் வேண்டாம் உண்மையா அப்படித்தான் இருக்கணும் என்ன.
உங்களை நாங்கள் ஒரு ஒற்றுமையாக அதாங்க.
அதனால
அப்போ உங்களை காலையில போகுது இருங்கோ.
ஆ
இருப்போம், இருந்து கதைப்போமே.
ஓ
பாத்தீங்களா எப்படி நல்ல வரவேற்கிறாப்பா.
ஓ இருந்து கதைங்க.
இருந்து இருந்து.
ஆனா நல்ல படங்கள் எல்லாம் அடிச்சு போட்டுருவீங்களா சாரு அக்கா?
அந்த படத்தை காட்டுவோம் சார் அந்த
அப்படியோ
வேற லெவலா இருக்கு.
படத்தை.
சூப்பர்.
ஓ அது உடனே
சரியா? இவரை விட இவரை விட ஒரு மாடல் உண்டோ பாருங்க, கண்ணாடியோட எப்படி இருக்கிறாரு.
ஓ வேணா, அதானே அதை சொல்ல தேவையில்லை.
அம்மா ஓ
அதான் இது வந்து என்ன போன வருஷம் பிறந்த நாளுக்கு சுபாஷ் எனக்கு நாள் எப்படி இருக்கு?
ஆ நல்லா கிடக்கு.
ஆஹ்
ஆனா சுபாஷ் அண்ணன் ஒரு ஹீரோ மாதிரி தானே?
ஓ
ஹீரோ மேன் தான்
ஹீரோ மாதிரி என்ன ஹீரோ தான்.
ஹீரோ தான்.
ஹீரோ தான்.
அப்படியா?
அவ அப்படி ஹீரோவா இல்லைன்னா கட்டியிருக்கான்.
காட்டு
பின்ன
ஓ
அப்படியேவா?
ஓ
அதை பார்த்துதான் நீங்க அந்த வலைக்குள்ள விழுந்துட்டீங்க போல.
பாத்தீங்களே, நான் இல்ல இல்ல சுவாச பொறுத்தனால அது தெரியுமா, ஆம்பளைக்கு ஆம்பளை கண்ணை பார்த்து.
ஆ
ஓ கிருஷ்ணா போனார் தானே பார்க்க. சுவாச என்ன கிருஷ்ணா சொன்னாருன்றது அக்கா என்னத்த சொல்ற என்னன்றது கண்ணின் வடிவா.
ஆ பாத்தீங்களே,
அப்ப நான் பார்த்தேன், நீயே ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை வர்ணிக்கிறேன்னு சொன்னா
அதானே. அப்ப நாங்க பொம்பளை பார்க்கத்தானே
ஆ
சரி அப்படின்னு அடிமையாச்சு.
வேணும். ம், அது சரி.
அப்ப பாடி என்னன்னா நானும் பார்க்க போனா ஆனா எனக்கு அதை பிடிக்கலாம்,
ம் ஆள் அதான் பிடிக்கல,
நான் பிடிக்கலாம்.
அப்பாவும் போனவன முத கண்டுபிடிக்கலையா?
அதை கண்டுபிடிக்கிறது
ஆ பாத்தீங்களா,
கண்ணை கண்டுபிடிக்கலையா?
கண்ணை கண்டுபிடிக்கிறது.
கண்ணு கண்டுபிடிக்கலையா?
பாப்போங்க கண்ணன் இப்பதான் பாப்போம். ஆஹ் உண்மையில
ஆனா உண்மையாவே படியில கூடுதலா கண் வந்து பெருசா இருக்கலாம் வடிவு.
உண்மையிலே ஒரு வடிவானா?
ஓ பாடி வேணும் ரசாயனி மாதிரி ரசாயனி
கவர்ச்சி தான்.
தீயா.
கண்ணு அப்படித்தான் அழகா
ரோசாயினிய மாதிரி சார் இன்றைக்கு நெக்ஸ்ட் டைம் வரா.
திடீரென சரி என்ன
ஓ நேற்று நான் கூட வெட்டிங் டேக்கு வேற இருந்தனால டைம் இல்லாம போயிட்டு அப்ப இன்றைக்கு வருவோம் ஃப்ரீயா இருந்தபடியா.
வேற ஆஹ் அப்ப இவன் என்ன பாத்தீங்கன்னு சொன்னா சர்ப்ரைஸா வருவோம்.
ஓ உங்களுக்கு தெரியாது தானே, அப்ப திடீர்னு போவோம்னு சொல்லு.
உம் அப்ப அனு எனக்கு சொல்லிட்டா.
ஆஹ்
ஆனா பாவம் ஒண்ணும் மறைக்கிற இல்ல போல.
இல்ல இல்ல ஒண்ணும் மறக்கல. அப்ப குடிமுறைக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த தானே
ஓ இன்றைக்கு
ஓ இன்றைக்கு தான் ஜெராமி வாரதா?
எரோமி அடிக்கடி வாரதா, ஆள் அடிக்கடி கூப்பிடுறது தானே.
ம்
ம்.
அப்ப எரோமி வாரது எப்படி அப்படின்னா இங்கே வந்து ஒரு பத்து நாள் கிட்ட
அப்படியா?
ஓ மேன.
வந்துட்டு ஒரு சில மேட்டங்களும் செஞ்சிருக்கேன்.
ம்.
இன்னும் நேற்று அப்படிதான் வெட்டிங் டேக்கு வந்தவ எல்லாம் பின்னேரமா வந்துட்டு ஆக்களுக்கு இரவு வரைக்கும் போக மனம் இல்லை.
ஆ ஆனா உண்மையா நல்ல கூலா இருக்கு.
நீங்களும் இருந்தா அப்படித்தான்
ஓ
மற்ற
இரவு நேரத்துல நல்லா இருக்கும் மேடம் இருக்கிற
மற்ற இவன்
ம்.
இடத்துல.
இடம் இருந்தா சுத்தி காட்டுவோம் அப்படி என்று.
ஓ ஒரு
ஓ பாருங்க
ம்
காட்டலாம் சுத்தியோ.
வடிவா வந்து நாங்கள் இருந்து பின்னேரத்துல இருந்து கதைக்கிற இடங்களை பாருங்க, எல்லாத்தையும் வடிவாண்டே சுத்தி பார்க்கலாம்.
ஓ ஓ காட்டுங்க.
ஆனா நல்ல காத்து
நல்லா பார்த்து.
ஓ உண்மையா
வெக்கே இருக்காது.
ஓ ஒரு நாலு மணி மட்டும் கொஞ்சம் இதுல வெக்கையா இருக்கும்.
தானோ, நல்லா இருக்கு.
ம்
அஞ்சு மணி அப்புறம் போய் இருந்துட்டு அப்படியே என்ன சொல்ற நல்லதா
அதானே
அது என்னன்னா அந்த பனைமரங்கள் பக்கத்தில்
நல்லா இருக்கு.
பனை மரங்கள் எல்லாம் இருக்கு,
இருக்கிறதால
பனைமர காத்து.
அதுலயே காத்து பெறுமோ.
அதெல்லாம் காத்து நல்லா இருக்கு.
ம்
ம்
மற்றது கண்டிப்பா உங்களுக்கு நான் ஒரு வாழ்த்து சொல்லுவோம். ஏன் தெரியுமா, உண்மையா வந்து ஒரு ஒரு முயற்சியா நீங்களும் வந்து இப்படி ஆர்டிஎன் ஒரு சேனல், அதாவது பிளாக்ல வந்து சேனல் ஓப்பன் பண்ணி அப்படியே அதாவது வந்து வீடியோக்கள் போராட்டம் உங்கள்ட்ட இருக்க திறமைகள் தெரியுது.
உண்மைதான்.
ஏன்னா தாரணிட்ட வந்து பாடல் திறமை இருக்கான்னு எனக்கு எப்போ தெரியும் சரியோ,
தெரியுமா?
ஓ
ஆனா சமையல் திறமை இருக்கும்னு சொல்லி கடவுளே இப்பதானே தெரியும். ஏன் தெரியுமா ஜோவேல், இப்ப நாங்க உங்களோட இப்படி வந்து சாப்பிட்டு இருக்கோம். அப்ப வந்து சமைச்சா என்ன நினைக்கிறேன்னு சொன்னா அம்மா கூட கிச்சனுக்கு நிக்கிறது.
ஆ அம்மா செய்யறவனா?
இப்ப பார்த்தா வடைய இப்படி இப்படி
எப்படி வேலை சமையல்?
போடுறதுல ஓட்ட போட்டு
ம்.
உண்மையா சொல்ல போனா அப்படி ரசாயன சொல்ல தெரியுமா
சரி, இது என்ன இது?
ஆனா ஆள் சமையல்ல கொஞ்சம் கெட்டிக்காரன்.
அப்படி உண்மை ஆனா அந்த ரோஸ் வந்து கண்டிப்பா நான் இருக்கா டேடி கையால அப்படி சாப்பிடணும்னு எனக்கு ஆசை.
உண்மையா தானே? ஆ, கண்டிப்பா நீங்க வாங்க.
நான் விரைவில் இன்னும் ஒரு இதா இருக்கு, வாய் ஊறிச்சு எனக்கு அப்படியே பார்த்து.
நீங்களா
இல்ல சாப்பிட்ட நாங்கள் திரும்ப அந்த வீடியோ பார்க்கவே எங்களுக்கே வாய் ஊறுது.
வாய் வருதோ?
ஆஹ் அப்படி பாத்தீங்களா?
உண்மையா அது
அப்ப உங்களுக்கு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அப்படி நீங்க இந்த ஒரிஜினலா எல்லாமே நீங்களா தயாரிச்சு
ஓ
தயாரிச்சு செய்யறதோ?
வந்து போறீங்களா? அதான் அதுல ஒரு டேஸ்ட் இருக்குது. இப்ப நாங்க கடையில வேண்டி அதுல போட்டோம்னு சொன்னா பெருசா இருக்காது.
ம், அது டேஸ்ட் இருக்காது.
ஏன்னா நல்ல கலப்படங்கள் செஞ்சிருப்பாங்க.
ம்,
ம்.
நீங்க அதுலயே அப்படியே சேர்வை செஞ்சு அதான் உங்களோட அந்த சமையல் ரகசியம்.
சரி சார்.
ஆ
அதே மாதிரி முட்டைக்கறியும் நல்லா இருந்துச்சு, பொரிச்ச முட்டை குழம்பு
ஆ, பொரிச்சு செய்ததோ?
மாமியும் அப்படித்தான் வெளியில வேண்ட வர்றையில தானாவே எல்லாம் செய்து செய்யக்கூடிய.
எல்லாமே செய்கிறத மூளை எல்லாம் அந்த காலத்துல நீங்க ஆந்திரிக்க தெரியும்.
ம்
அதே மாதிரி இப்ப போடுற சேர்வைகள் எல்லாமே
ம்.
ம்.
அது வந்து ஒரு சமையல் என்ற ரகசியங்கள்.
ஓ, அது அம்மாவோட ரகசியம் என்ன? அத வந்து அக்கா பிடிச்சிட்டா.
அது நீங்க இப்ப வீடியோவா செய்யக்கான் தெரியுதா?
மற்ற யோவேல் இந்த கல்யாணம் இப்போ உங்களோட
எங்கட
ஆஹ் உங்களுடைய கல்யாணம் வேறதா
உங்களே கல்யாணம் இருந்தானே
எங்கட கல்யாண நாள் முடிஞ்சுது
மூன்றாம் ஆண்டு முடிஞ்சு
முடிஞ்சு
முடிஞ்சுது.
முடிஞ்சுதா?
ஆஹ்
இனி ஆ,
முடிஞ்சுதான் நான் திரும்ப வருமா?
திரும்ப வரணும்
திரும்ப வருந்தான வருந்தான
மறுநாள் மறுநாள் தாங்கச்சி முடிஞ்சு.
இதே முடிஞ்சுது.
ரெண்டு பேருமே முடிஞ்சுது.
அவாக்கு பிறந்த நாள் முடிஞ்சு வெட்டிங் டே முடிஞ்சுது. என்ன
ஆ
ஓ, பிறந்த நாள் முடிஞ்சுது. போன மாசம் இந்த
பிறந்த நாளோ?
ஓ, போன மாசம் முப்பதாம் தேதியோ
போன மாசம் ரொசாயிந்த பர்த்டே
எனக்கு எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி.
எட்டாம் மாசம்
எட்டு ரெண்டு. என்ன அப்பா எனக்கு அடுத்த நாளோ
ம், அப்பாக்கு அடுத்த நாளோ?
அப்பாவுக்கு ஓராம் தேதி
எனக்கு ஒன்று ஒரு ரெண்டு.
என்ன பத்து இருபத்தி
ரெண்டு.
என்னண்டு?
அப்பாவுக்கு முதலாம் தேதி, ரோசானிக்கு ரெண்டாம் தேதி.
ஆஹ் ரெண்டாம் தேதி.
ஆ,
அதான் சொன்னேன், என் அப்பா எனக்கு பிறந்த ருசாயின் பேர்.
ம்.
ஓ
ம், ஜோவலுக்கு பத்தாம் மாதம் இருபத்தெட்டாம் தேதி.
ஆஹ் பத்து இருபத்தெட்டு ஓரா நம்பர் என்ன?
ம், நாலு கிடாக்குன்னு. ஓ, நல்ல நம்பரோ?
ஓ நல்ல நம்பர். அப்பா ஓரா நம்பர் தான்.
என்ன பார்த்து சொல்லாதீங்க, பொய் சொல்லாதீங்க.
நம்பரை வச்சு எங்களுக்கு வளமையா தெரியும் தான்
நம் ம்,
உள்ள ஐகுப்பாரு
விஷயம்.
அதோட நம்பர்ல என்ன இருக்குன்னு எல்லாம் உங்களோட ஒரு இதுதானே.
கணிப்பு நம்பர்ல என்ன இருக்கு இருக்கு.
ஏன் சாந்தினி அதோட இப்ப நல்லால் ஒன்று தெரிஞ்சுதானே ருசானி லவ் பண்ணி செய்யுது.
சரி, அப்போ
அதுதான்
ஆ மற்றது இதை கலக்கிறோம் என்ன சொன்னா, இப்ப இன்றைக்கல்ல, இன்றைக்கு ஒரு நாளைக்கு ஏனைய லவ் ஸ்டோரியும் வரும்.
ஆ ம்.
கண்டிப்பா அத வந்து பாக்குறதுக்கு என்ன சொல்றீங்க, இப்ப மேட்ச் என்னன்னு லவ் ஸ்டோரி போட மக்கள் வந்து திரும்பி பார்ப்பாங்க.
இதை ரெண்டு பேர்டையும் கண்டிப்பா வரும்.
பாப்பினோம்.
அப்படி.
அதுலயும் வந்து உண்மைத்துவ காதல் என்றோம்.
ஆ ஆ, சரி.
இப்ப காதல் காதலிக்கிற எல்லாரும் காதலும் வந்து நிறைவேறுறது இல்லை.
ம்.
அப்ப நிறைவேறுனா அந்த காதலை வந்து நீங்க அதை வெளிப்படுத்தும் போது சுவாரஸ்யமான சம்பவமா இருக்கு.
ஆமாம். ம், விரும்பி பாப்பி நம்ம.
அப்ப நிறைய பேர் வந்து அதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்ப நானும் அதை எதிர்பார்க்கிறேன். ஏன்னா எனக்கு மழையா தெரியும் அவங்க காதல் மிக
ஓ
அப்ப எங்கட
விரைவில் போடுங்க.
ஓ, கட்டாயம்.
ஆனா நான் நினைக்கிறேன் எங்கட லவ் ஸ்டோரி சொல்ல போனா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கிட்ட வருமே.
என்ன?
எட்டு வருஷம் லவ்வா?
எட்டு வருஷம் வரும்
ஓ,
சரி, அப்படி வரும்.
அப்படின்னு சொன்னா
அதே கதைக்கிறதே கதைப்போம்.
ஆ, அது நான் கூட
ஆ
இல்ல இல்ல சொல்றேன்,
சொல்லுவேன்.
ஓகே.
நம்ம சொல்றேன்டா கிட்டத்தட்ட அப்படி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வீடியோ போகும் அண்ணே.
சீ, இந்த அப்போ ஏன் பேசுவார்?
ஆஹ் பாத்தீங்க, அவ்வளவு அவ்வளவு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் எல்லாமே இருக்கு.
அப்படி சொல்றீங்க அப்படின்னா தாரணிந்திய சொல்ல விளக்கிட்டான்.
அது வேற லெவல்.
அம்மா, கடவுளே, அது காணாது, டைம் காணாது,
நாங்களும் வட்டி செய்ய போயிடும்.
எனக்கு காணாது.
டைம் காணாது.
டைம் காணும்.
அதான் நான்
அப்ப நான் நினைக்கிறேன் தொடர்ச்சியா ஒரு மூணு நாளைக்காவது போட வேண்டியா பேரு.
போட வேண்டிய பகுதி பகுதி part one part two வந்து போடணும்.
part one part டூ போட வேண்டியது
நல்ல என்னண்டா இப்படி என்ன சொல்றது, இப்ப உங்களோட சமையல் காணொலியில பாக்குற மற்றது வந்து ஒவ்வொரு பாடுறீங்க அப்படி எங்க குட்டி சொல்ற ஒரு ஒரு வகை வகையா போடுறீங்க.
ம்
மற்றது உங்களோட குடும்பத்தை பிடிப்ப எங்களுக்கும் உங்களுக்குமே அந்த நட்பு வந்து முப்பது வருஷம் ஏன்னாப்பா
ஆமா. ம்
ஓ
முப்பது வருஷமா நாங்க வந்து ஒரு குடும்பத்தோட வந்து அப்படியே தொடர்ச்சியா பயணிச்சுட்டு இருக்கோம்னு சொல்லிக்குள்ள உண்மைக்குமே வந்து உங்களை பற்றி ஸ்பெஷலி சொல்லணும்னு சொன்னா ஒரு மாறாத அன்பு. என்ன சொன்னா ஒரு சில பேருடைய நட்பு வந்து ஒரு ஒரு என்ன சொல்ற உடனே பரவுற நட்பு இருக்குது, அதே மாதிரி ஒரு வருஷத்துல.
உடனே இடையில முறியிற நட்பு.
ஆனா இது வந்து நாங்க தொடர்ச்சியா பயணிக்கிறோம்னு சொல்ல நான் நினைச்சு நான் இப்போ ஒரு நாளைக்கு வந்து மூணு வீடியோக்குள்ள வரும்போது சந்தர்ப்பங்கள் கிடைக்க ஒரு சில நல்ல விஷயங்களை வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு
கட்டாயம் சொல்லிடுவோம்.
ம்
அப்ப உண்மைக்குமே இந்த கூடுதலான பேர் வந்து எல்லாத்தையும் என்னத்தை ஒரு ஒரு பிளக்க வந்து ஒரு என்ன சொல்ற லவ் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிக்க அவங்களுக்கு அந்த அன்பு ஒற்றுமை அதை கவனத்துல கொண்டுதான் பார்க்கணும்.
ஆமா
நீங்க அப்ப அப்படி பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா வந்து இவங்களை பார்க்கலாம். என்று சொன்னா இவங்க இப்ப நான் சொன்னதுமே அக்கா தங்க மட்டும் மட்டும் இல்லாம இப்ப மச்சான நான் மச்சான் சொல்லிட்டு எல்லாருமே அதாவது ஒரு ஒரு நிகழ்வுன்னு வந்துட்டாலே வந்து நிகழ்வு மட்டும் இல்ல சாதாரணமாவே எங்களை
ஆமா,
ஓ
சாதாரணமாவே
எப்படி
ஆ
அப்படித்தானே.
அதாவது ஒரு கூட்டு குடும்பமா தான் இருக்கிறோம் வந்து.
ம்
அப்ப அப்படி ஒரு நல்ல ஒரு உண்மத்துவமான அன்புள்ள ஒரு உறவுகள் தான். அதனாலதான் நாங்க கூட உங்களை பற்றி ஸ்பெஷலா சொல்ல போனா உங்களோட அந்த ஒரு மாறாத ஒரு அன்பை சொல்லலாம்.
உதய நடிகை சொல்ல அவ கண்டாங்கிறவங்க.
சத்தியமா கிளங்கட்டும் உண்மையான அன்பு கண்களை தானே. அப்ப நீங்களும் அப்படி ஒரு என்ன சொல்ற சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ண நல்ல மேன் சொன்னா அப்படி உங்களுக்கு வந்து நிறைய அன்பான உறவுகள் வந்து கிடைக்கும்
ஆமா
உறவுகள் கிடைக்கும் உண்மைதான்.
கண்டிப்பா. ஏன்னு சொன்னா யாருமே வந்து உண்மையான அன்புக்கும் ஒரு உண்மைத்துவத்துக்கும் வந்து எல்லாருமே அடிமையாவாங்க.
ஆ,
ஏன்னு சொன்னா
முதலிடம்
ஆமா,
பணம் வந்து இன்றைக்கு நாளை போகும், அது வந்து போலி.
நாளை போவோமோ போடு.
அப்ப வந்து எங்கேருந்து ஒரு அன்பை இறங்கி திரிகிறவங்களுக்கு வந்து நீங்க வந்து டச் ஆவீங்க.
அது நான் நான் உங்களுக்கு வெளிக்கிடைக்கே சொன்னால் சாரிவிட்ட போனீங்களா இருந்தா நீங்க கண்டிப்பா அவ உங்களுக்கு ஆகிய நல்ல கதையெல்லாம் சொல்லுவா.
ஆ
சொல்லுவான். ஓ
ஓ உண்மையா பாத்தீங்களா
இல்ல இல்ல நீங்க
இல்ல
விளக்கம் உண்மை.
சொன்னது மட்டும் இல்லாமப்பா நான் வந்து அதை நினைச்சு வச்சிருந்தேன் உண்மைக்குமே வந்து.
அவ கதைக்கிறது முழுக்க உண்மையாவே. ஆ
அப்ப இளமர காய இவ்வளவு காலம் இருந்துட்டீங்க
ஆ
ஒளிஞ்சிருக்கு என்ன
ஐயா. அதாவது வந்து உங்களோட திறமைகளா இருக்கலாம், உங்களோட வந்து நல்ல பழக்க வழக்கங்களா இருக்கலாம், இவ்வளவு காலம் ஒளிஞ்சிட்டுது.
ம் ம்
இருந்தாலும் பரவாயில்ல, லேட்டா வந்தா லேட்டா சார் ஹீரோ இருக்கிற ஆர்ஜே பிளாக் ஹீரோ அவர் கொண்டு நடந்த நல்லா கதைக்கிறீங்க தெரியுமோ
ஹீரோவா? சரி
சரிங்க.
உண்மையா. இப்ப சமையல்ல வந்து அக்கா தாங்க ரெண்டே நீங்க கேட்கிற விடம் இருக்கு கேள்வி,
நானே பய
ஆ
மற்றது வந்து அதை அறிமுகப்படுத்தி சொல்றது இருக்கு. வேற லெவல்
வேற லெவலா கேட்க சந்தோஷமா இருக்கு. நானே ஒரு ஒரு கதைகளை பயந்து பயந்து சொல்றது.
சந்தோஷமா இருக்கு.
ஆனா
அதுதான்
இல்ல இல்ல அப்படியோ உங்களை பார்க்க அப்படியே தெரியும், ரொசாயில தெரியும்.
அப்படியே
அதுதான்.
இவாங்க நண்பர் தெரியுமா, வீடியோ தொடக்கத்துல பார்க்கணும்.
அப்புறம் அங்கால ஜோதை எல்லாம் கொண்டு நடத்துறது
அதான் ஜோதா சொல்லு, நீ உனக்கு முதல் வாரதம் எல்லாம் சொல்லி முடிச்சு இருந்துட்டு அப்புறம் நான் சொல்லணும் வந்து.
பாக்கு நான் பாக்குறேன். அப்ப அந்த அதை பாக்கக்குள்ள அந்த என்ன சொல்ற உண்மைக்குமே வந்து மற்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு வந்து நல்ல ஒரு ஒற்றுமை வேணும். என்ன
ம்
ஆமா உண்மையா.
இப்ப ஒரு ஆள் அப்படியே மற்ற ஆள் அதை ஊக்குவிச்சு கொண்டு
உம் கொண்டு போகணுமோ? அது சரியா.
அதான் உண்மையான விஷயம்.
போகக்கூடிய மாதிரி இருக்குமல்ல. அப்ப வந்து ஒரு அன்பு ஒற்றுமை புரிந்துணர்வு இருந்தா வெற்றி உள்ள வாழ்க்கை தான்.
உம் அது சரியோ.
நீங்க கவலைப்படாங்க, லேட்டா சொன்னீங்கன்னா லேட்டா சொன்னாவே பாருங்க அப்படியே எங்கேயோ போயிடுவீங்க.
அப்படியா?
அப்படியே நடக்கட்டுக்கும்.
கண்டிப்பா வந்து ஏன்னா இன்னும் வந்து ஒரு இருநூற்றி பதினேழு
நன்றி.
ஓ சப்ஸ்கிரைப்
சப்ஸ்கிரைபர் கிடைக்கும்.
பதினேழு
வரணுமா?
அது இன்றைக்கு கூட கிடைச்சிடலாம். அதெல்லாம் பெரிய வேலை இல்லை. என்ன சொன்னா ஏற்ற வேலை இல்லை.
அது
இப்ப கடவுள் ஒவ்வொன்றும் சித்தம் தானே.
உண்மைதான்
என்ன இப்ப ஏற்ற வேலையில தான் எல்லாமே.
ஓ உண்மைதான். வேலையில
நீங்க வந்து எங்களோட எங்களோட பயணிச்சு வந்தாலும் நாங்களும் வந்து எங்களோட ஃபேமிலியா அஞ்சு வருஷம் பிளாக் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி, ஆனா நீங்க வந்து இப்பதான் ஸ்டார்ட் பண்ண எல்லாத்துக்கும் ஒரு வேலை இருக்குது.
ஸ்டார்ட் பண்ணு தொடங்கினாங்களோ? அது சரியா.
உண்மைதான்.
அதுதானே என்ன அது மாண்டவற்ற பிள்ளைகளுக்கு அப்படித்தானே.
அப்படித்தானோ?
நாங்கள் எடுக்கிற முடிவு இல்லை தானே, எல்லாம் கடவுள் அதாவதுக்குன்னு ஒரு
அப்ப அப்படியே இருக்கு.
கடவுளை
ஒரு நேரம் காலம்
ஓ சித்தத்தின் படிதான்
சித்தத்தின்படிதானே இல்லாமா?
அதுக்கேற்ற மாதிரி அமையணும். ஆனா அதே மாதிரி அமைஞ்சிருக்கு.
நடக்கிறது எல்லாமே அமைஞ்சிருக்குது. பரவாயில்ல, நீங்க எல்லாமே நல்ல திறமைசாலிகள்.
அப்படியா?
ஆமா.
அப்ப அதனால வந்து என்ன சொல்றது, ஓ ஓ கொண்டு வருவீங்க.
கேட்க சந்தோஷமா இருக்கு.
கடவுளே.
நல்லதான நாங்க ஒரு கலந்துரையாடல்னு சொல்லிக்குள்ள அது ஒரு சந்தோஷம் வரும்.
ஆமா ஆமா
உண்மைதான்.
தானே? நேற்று கூட எங்கட வெட்டிங் டேக்கு நான் ஒரே சிரிச்சு சிரிச்சு கண்ணால தண்ணியே வந்துட்டு
ஓ
ஆமா நான் பார்த்தேன்.
அவ்வளவுதான். கொஞ்சம் பேர் தான் இருந்து நாங்க அந்த இடத்துல.
ஆமா
அப்ப நான் சொன்னேன், நான் உண்மைக்குமே வந்து நாங்க கொஞ்சம் பேர் ஆனா பல உறவுகளோட சேர்ந்து அந்த கேக்கை கட் பண்ற ஒரு ஃபீலா இருந்துச்சு.
சேர்ந்து கதை கேட்க.
சொன்னா பல
உம்
ஓ
நாடுகள்ல இருந்து பல பேர்லாம் பார்த்து கொண்டு இருந்தாங்க.
உம்
அப்ப அதே நேரத்தில் இப்ப உங்களையும் சொல்லப்போனா எல்லா விஷயத்தையும் சொல்லுவோம் பண்ணிட்டு.
ம்
அது சரி, குட்டீஸ் அங்க ரெண்டும்
அவையில என்னடா ஜெரோமியும் ஏஞ்சலும் நிக்க வீ வீட்டா நிக்கிறேன்.
ஆஹ் ஏஞ்சலும் வீட்டை நிக்குது.
அப்புறம் எல்லாம் சேர்ந்து விளையாடி கொண்டீங்க. அப்ப நான் கூட போயில அப்ப விட்டு வந்துட்டேன்.
ஆ சரி, அவையில விளையாட்டு என்
அம்மா நிக்கிறாத விளையாட்டு எங்களை போவான்னுட்டு அப்ப விட்டுட்டோம்.
ஆ
மற்றவங்க நிப்பாதானே நம்மளோட சேர்ந்து நிக்கிறாங்க.
ஓ ரிஹானா அம்மா நிக்கிறாதானே அப்ப நிப்பா.
பரவாயில்ல, பிரச்சனை இல்லை. மற்ற ரோசாயி நல்லா தைப்பீங்க இல்ல என்ன?
ஓ தைப்பணும்.
அப்ப தையல் காணொலிகள் நல்லா போடலாம். குட்டீஸ்களுக்கு நீங்க சட்டை மற்றது உண்மைக்குமே என்ன சொல்லுவாங்க, பெண்களுக்கு வந்து அடிப்படையா ஒரு கைத்தொழில் கைவசம் வச்சிருக்கோம்னு சொல்லுவீங்க.
ஆ ம் ஆமா
அதே மாதிரி நீங்க வந்து கைவசமா தையல் தொழில் வச்சிருக்கீங்க.
தையல் பழகணும்.
ம்
இப்ப வந்து தையல் நல்ல ரெண்டிங்கா போய் கொண்டிருக்கும்.
ஓ உண்மையா
ஓ
உங்களுக்கு எவ்வளவு நம்ம சொல்லணும் வேண்டாம்.
உண்மோ.
சாதாரண முன்னூற்றி ஐம்பது நானூறு ஒரு நார்மல் பிளவுஸ் போன ரேட் இப்ப ஆயிரம் ரூபாய்.
ஐயோ ஆயிரம் ரூபா போகுதோ?
ஆஹ் ஒரு மூணு பிளவுஸ் தைச்சாலும் ஒரு மேசன் வேலை கூலி.
ஓ மற்ற உண்மையா இப்போ ரொசாங்கி ப்ளவுஸ் எல்லாம் தைப்பான்.
நான் வந்து
ஓ
நல்லா தைப்பா
ஆமாம்
ஆ நான் தைக்கிறேன் நானு.
ரோசானி பிளவுஸ் எல்லாம் தெரியும். எனக்கு கூட பெரிய தச்சு எல்லாம்
ஆ அக்கா அப்ப அந்த
ஆமாம்
கொடுத்தனீங்க இல்ல?
சுவாசினி அக்கா தச்சு கொடுத்தேன் நானா?
ஆஹ் அக்காக்கெல்லாம் தச்சு கொடுத்தது.
தைக்கும் ஆள் நல்லா தைக்கும்.
அப்ப உங்களுக்கு வந்து வீடியோக்கு கண்டென்ட் குறையும் இல்லை. என்ன கைவசம் உங்கள்ட்ட நல்ல பாடல் திறமை இருக்கு, இல்ல சமையல் திறமை இருக்குது, தையல் திறமை இருக்கு.
பாடல் திறமையா கடவுளே.
அப்புறம் என்ன, நீங்க வந்து உங்களோட பயணிச்சுட்டே இருக்கலாம் என்ன?
ஆமாம்.
அது நல்ல விஷயம் தானே. என்ன ரோசா வேற நீங்க
ம் அது சரி.
உண்மைதான்.
சைலண்டா இருக்கிறீங்க.
சரி, நீங்க சொல்றத நான் கேட்டுக்கொண்டு இருக்கிறேன்.
அப்ப ராயண்ணா அப்படி சும்மா இருக்காரோ?
ஓ இருக்கு.
நல்ல ஒரு பாடல் விட்டாரு என்று தேவ பாடல் தானே.
ஆமா.
என்ன மே அவர் வந்து என்ன சொல்றது, நல்ல ஒரு தேவ ஒரு மனுஷன் தான் சொல்லுவோம்.
ஆ ஆ ம்
அதாவது வந்து இன்னொரு வார்த்தையா இருக்கலாம், பாடலா இருந்தாலும் எல்லாமே தேவ சம்பந்தமா தான் இருப்பாரு.
தேவசம் அப்படித்தானா?
என்ன அது நல்ல விஷயம் தான்.
ஆ
ம்
அப்படி ஒரு கணவன் கிடைச்சாக்கு நீ You are lucky.
ஆ.
அதுதான்.
அதுதான் அப்ப
எல்லாருக்கும் உண்மையா அப்படி ஒரு இது கிடைக்காதுன்னு.
அது சரி. என்ன என்ன சொல்ல, உலகம் ஆயிரம் சொல்லட்டும் என்ன ரோசாயினி சொல்லு தேரணி என்ன தேரணிக்கு என்ன எடுத்துக்கொண்டா அந்த உலகத்தின் மத்தியில ஒரு சவாலான கட்டத்துல இருக்கிறோம்.
ஆ. ம்.
ஆனா அதை வந்து நாங்கள் ஃபீல் பண்ண போறது இல்லை.
ஆமா.
ஏன்னா கடவுள்ல பெரிய ஒரு சமாதானம் எங்களுக்கு இருக்குது.
இருக்கு பின்ன.
கட்டாயம்
ஏன்னா அப்ப அது வந்து எத்தனையோ பேருக்கு வந்து இல்ல.
இல்ல.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு தேவ சமாதானம் இருக்குன்னேக்கு அதுதான் முக்கியம்.
எங்களுக்கு அது கட்டாயம்.
அப்ப அதனாடி வந்து நீங்க எங்களை குறித்து சொல்ல போறான அந்த வார்த்தையை வந்து நாங்கள் சோர்ந்து போக
ம்.
அது சரியா?
மாட்டோம். ஏன்னா
உண்மை.
கத்தருக்குள்ள போது
ம்.
மன மகிழ்ச்சியா இருக்கணும் கண்டிப்பா.
மனமகிழ்ச்சியாவே இருப்போம் நாங்கள்.
ம்.
அப்ப அதனால நல்ல சந்தோஷமா நன்றி கூட நான் நினைச்சு பார்க்கல நீங்க எல்லாம் வருவீங்கன்னு சொல்லிட்டு.
ஆ வருவோம்.
மாலை நேரம் வந்தனாலே நல்ல ஸ்ட்ராங்கா டீ போட்டு கொண்டு வாங்க எல்லாரும் சேர்ந்து.
ஓ, நீங்க அதுக்கு இவங்க வர்றதுக்கு என்ன கூப்பிடுறாங்க?
அதுதானே
எங்களுக்கு ஆள் பக்கத்துல இருந்தா ஒரு
நீங்க அதை வழி காட்டணும் எங்களுக்கு.
என்னையும் கூப்பிடுறாங்க.
அதான். ஆனா அதுல ஸ்டைலா வந்துட்டு அதுதான்
ஆமா, மறு
ஓ
ஆட்டம் ஸ்டைல்.
அப்பாட சாயம் மறு முகத்தின் கலர்.
ஓ,
அது சீரம் சீரம் போட்டு
சீரா.
சீரம் சீரம் அந்த வேற
கடவுளே. என்ன என்னத்தை கண்ட என்ன ஆஹ் இப்ப அந்த காலமா கூட அந்த ஏர் இந்தியா இத பாத்தீங்களா பிளைட்ல என்ன
ஆ, இதுல என்ன இருக்கும்? ஓ, அந்த
லைட்டா.
சம்பவம் நடந்தது?
ஃபிளைட்ல பின்ன.
எவ்வளவோ வாழ வேண்டிய இவ்வளவு எதிர்காலத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருந்தவ சடன்லியா ஒரு நிமிஷத்துல ஒரே
ஓமா. உண்மைதான்.
அப்ப அதுக்கு எனக்கு
நிமிஷத்துல எத்தனை உயிர்களை காப்போன்றது.
நினைச்சு பார்க்கல
எத்தனை பேர்
அப்ப இதுதான் வாழ்க்கை.
அதெல்லாம் என்ன.
அது எதுக்கு மட்டுமே இல்லை, எல்லாரும் சந்தோஷமா சமாதானமா இருந்துட்டு போறது அதைத்தான் சம்பாதிக்க முடியும்.
ஓமா. சந்தோஷமா இருக்கும். பின்ன கண்டிப்பா.
ஏன்னா இப்ப வரைக்கும் நாங்க அந்த செய்தியை பாக்குறோம். அந்த சம்பவம் நடந்த இடத்துல இருந்து அவ்வளவோ தங்க நகைகள் எடுக்கிறோம், அவ்வளவு பெறுமதியான பொருட்கள் எடுக்கிறோம். ஆனா அவ்வளவு மற்றது வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து நஷ்ட ஈடா ஒரு கோடி கொடுக்கிறேன்.
ம்.
எத்தனை கோடியை கொடுத்தாலும் அந்த உயிருக்கு ஈடாகாதானே.
ஆ, எத்தனை கொடுத்தாலும் அந்த உயிருக்கு ஈடாகாது.
ஒரே குடும்பத்திலேயே நாலு பேர் கூட பலியாயிருக்கிறோம். அது அவைய
ம்.
ஓ.
வம்சமே இல்லை.
ம்.
அப்ப என்னத்த கண்டம் இத பாக்குறீங்கள் மக்களே அன்பா இருங்க எல்லாரும்.
அது சரியோ.
இன்றைக்கு இப்ப நாங்க
ஆஹ் ஆஹ் இன்றைய கூட இந்த வீடியோல இருந்து நான் ஒரு நபருக்கு குறிப்பா நல்ல பேச்சு கொடுத்துட்டேன்.
அது உண்மை. எல்லாத்தையும் ஆக
ஆ.
அப்படியா?
வெட்டிங் டேக்கு பேசுறேன்.
ஆ,
சரி.
அப்பவே கொடுத்து கிடாக்கு. அப்பவே எல்லாம் என்னத்த சொல்றது, ஏன் இந்தியா பார்த்தாலே சரி.
ஆனா ஆள் நேர நேர காய்ச்சி போடும் இல்ல.
நல்ல காய்ச்சி போடும்.
ஆமாண்ணா.
அதுதான் நல்ல நேர நேர கதைக்கணும்.
அது நல்லாமா இல்ல, உண்மைதான். நேரா காய்ச்சி உடனே அதை முடிச்சு கொண்டு வரணும் என்ன.
முடிச்சு கொண்டு அது சரி.
ஆ, இதுல என்ன?
இப்ப இன்றைக்கு நாங்க இதுல பேர் இருந்து கதைக்கிறோம், நாளைக்கு முடிகிற இடையில இருப்போமா இல்லையோ தெரியல.
ஓ, அது எங்கட கையில
நிச்சயம் நாளைய
ஆ,
இல்ல உண்மையா?
நாள் நிச்சயம் இல்லாத ஒரு நாள்.
இருப்போமா நாலு பேரோட சந்தோஷமா.
இன்றைய கிடைச்ச நாள் மட்டும்தான் எங்களுக்கு வெகுமதியான நாள்.
அது நிரந்தரம் அதை நீ முடிஞ்சப்போ.
என்ன அது வந்து சந்தோஷமா இருக்கும். சொல்ல
அந்த தனி இடத்தை நாங்கள் சுத்தி பார்ப்போம்.
இடத்தை சுத்தி பாருங்க. அப்ப நிறைய இடத்தை எடுத்து நான்
ஆ.
ஓ, நீ அதுக்கு டீ போட போறேன்னு கேட்டா
வடிவா பாருங்க இடத்தை. ஓ நான் என்ன செய்யறேன்னா அந்த இடவழிக்கு டீ போறேன். நீங்க உள்ளுக்கே வந்து பாருங்க.
உங்களுக்கு
ரோசாயினி வந்து சரியா ஒரு வருஷத்துக்கு பிறகு
ஓ,
ஓ
விவசாயி இருக்க உள்ளுக்கே இருக்க பாருங்க.
நான் பாப்போம்மா.
வாங்கோ, நீங்க வந்து சுத்தி பாருங்கோ, அப்படி பிடிச்சிருக்கோ என்னமோ சாரி எல்லாம் குழப்பமா வச்சிருக்கிறாவோ
ஓகே, வாங்க.
சரி, அதெல்லாம் சொல்ல
யாரு வாக்காட்ட?
அப்படி வந்து ஆஹ்
தேவையில்லை. அதெல்லாம் நீட்டெல்லாம்
நேர போகாத இதுக்கே ஒரு அரை ஒன்று இருக்கு.
இதுக்கே ஒரு அறை இருக்கு.
இல்ல
தற்சமயம் பார்த்தா பயப்படுவீங்க.
ஏ
ஆ
ஏன்னா அதுக்கான ஒரு இன்னும் ரெடி பண்ண இல்லை.
ஆ
மற்ற ரூம் ஒன்னா அங்கே தலை அந்த
அப்ப
ஆ சரி சரி சரி.
பாராட்சி பொருட்களை கொஞ்சம் இருக்க இருக்க வச்சிருக்கு.
இதை ஸ்டோர் ரூமா பாவிக்கிறீங்க?
இது தற்காலிகம் தான்,
ஆ
தற்காலிகமா
பெர்மனன்ட் இல்லை. ஆமா.
வடிவான வீடு தானக்கா.
ஆ
படம் அங்கால காணான்னு அங்காலையும் படம் நான் நினைச்சேன் இங்கால இல்லைன்னு பார்த்தா முழு படம் இங்கதான்.
அதுதான் திர மாதிரி கிடக்கு.
படத்தை பாருங்க.
உண்மையாவும் வேற நீ அமைதியாயிட்டப்பா.
உண்மையா தான்.
ஏய் தளபதி ஃபேன்ஸ்
அது போட்டோக்கு ஒரு வடிவு தானே.
அப்படியா?
நல்லா போட்டு கொடுப்பாரு என்ன?
ஆ ம்
உம்
நல்ல ஒரு கூடை உண்டு, பிளாஸ்டிக்.
உண்மையாவே நல்ல ஒரு நீட்டா இருக்கு எனக்கா. நல்ல அந்த அந்த இடத்துல அதுக்குரிய வச்சு உண்மையா நல்ல வடிவா இருக்கு.
நல்ல வடிவா இருக்கு.
எல்லாம் செட்டப்பா செய்துக்கிறீங்க.
அவன் வந்து ஆள் எங்க அனுபவம் தானே. அவன் என்ன சொல்லி உங்க மூங்கில் இருக்கிறோம் அப்படின்னு.
ஆ என்னண்டு
ஒரு அமைதியும் சுத்தமும் இருந்தாதான் ஒரு வீட்டுல வந்து சந்தோஷமா வாழலாம்.
சந்தோஷமா வாழலாமா?
இந்த ரெண்டு இல்லைன்னு சொன்னா சஞ்சலம் தான் இருக்கும்.
ஆ அது சரியோ.
அப்ப நான் வந்தோடனே எனக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் ஒழுங்கு செய்துட்டேன் முதல்ல.
உண்மைதானோ.
ஆ
நல்ல ஆர்ட்ஸ் கொண்டு வரைஞ்சிருக்கிறீங்க.
ஓ
என்னன்னு ஓ அதெல்லாம் நிறைஞ்சது போன வருஷம்.
ம்
நீங்களா?
இல்ல இல்ல
அதே அவன் செய்வா எங்களுக்கு நேரம் இல்லை.
நேரம் நேரம் இல்லை.
நேரம் இல்ல.
ஓ
ஒரு ஒரு கொடி பூ ஒன்று போட்டிருக்கான்.
ஆமா. உம் நல்லா இருக்கு. என்ன ஏதோ இந்த முன்னுக்கு அப்படியே ஃபுல்லா வந்திருக்கு.
ஆமாம். ம் பழைய வந்து அது ஒன்று ரெண்டு அறை கிடக்குது.
ரெண்டு ரூம்.
மற்ற குசினியை பாருங்க.
Open kitchen.